மகர ராசி நண்பர்களே, மகர ராசி நண்பர்களே, மிக ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த முறை உங்களுக்கு ஆரம்பமாகின்றது. ராசியிலே சனி புதன், புதனும் சனியும் சேரும் பொழுது உங்களுக்கு தொழில் மூலம் நல்ல கட்டிட அமைப்புகள், சொத்துக்கள், நிலங்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் உடல் ஆரோக்கியத்திலே மிகவும் பாதிப்புகளை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டிலே முதியவர்கள் இருந்தால் அவர்களுக்கு உடல் பாதிப்பை கொடுக்கும். ஆனாலும் மகர ராசிக்காரர்கள் எதற்கும் சோர்வடைய மாட்டார்கள். தொழிலே தொழிலிலே மிகவும் அதிகமான கவனம் செலுத்தக்கூடியவர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்கள் வெற்றி பெறுவதில் சுயநலவாதிகளாக தான் இருப்பார்கள். அப்படி சுயநலவாதிகளாக இருந்தால்தான் அவர்கள் சாதனையிலே மிகவும் வெற்றி பெற முடியும். சாதனை செய்ய வேண்டும் என்று நினைத்து விட்டாலே அந்த சாதனைக்கான சுயநலங்கள் அந்த சாதனையாளரின் மனதிலே ஊன்றிவிடும். மகர ராசி நேயர்களே, இந்த முறை நீங்கள் அடிக்கடி எள்ளு சாதம், எள்ளு துவையல், எள்ளு சட்னி, எள்ளு இட்லி பொடி என்று வாரத்திற்கு இரண்டு முறை எள்ளு சம்பந்தமான உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்படி சாப்பிடும் பொழுது தொழில் மிக நன்றாக இருக்கும். சனி கும்ப ராசிக்கு இந்த முறை ஜனவரி பதினேழுல திருக்கணிதப்படி பெயர்கின்றது. அதன் பிறகு மார்ச் மாதத்திலே உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பத்திற்கு போகின்றது. அப்படி செல்லும் பொழுது சனிக்கு பனிரெண்டிலே நான் வந்து விடுவேனே, எனக்கு வந்து மிகவும் சிரமங்களை தருமா, பாதச்சனியா என்றெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பாதச்சனியோ, விரயச்சனியோ, ஜென்மச்சனியோ, அர்த்தாஷ்டமச்சனியோ, அஷ்டமச்சனியோ, கண்டகச்சனியோ எதற்கும் கவலைப்படவே தேவையில்லை. சனி நமக்கு நல்லது செய்வதற்காகவே ஒரு சுழல்கின்ற ஒரு நல்ல கிரகம், மிக நல்ல ஒரு சனி பகவான். அந்த சனி பகவான் இருப்பதால் தான் நம்முடைய ஆயுள், நம்முடைய ஆயுளுக்கு தேவையான உணவை பெறுகின்ற தொழில் எல்லாம் அவரே காரகனாக ஆகின்றார். ஆக நாம் அதிகாலையே எழுந்து சுறுசுறுப்பாக இருந்து சனி பகவானை வேண்டிவிட்டு நம்முடைய தாமதப்படுத்துகின்ற செயல்களெல்லாம் இந்த ஆண்டு செய்யாமல் மிக நல்ல நல்ல விஷயங்களை உடனே உடனே உடனுக்கு உடனே நாம் செய்து முடித்தோம் என்றால் வெற்றி நம் பக்கம். வெற்றி நம் பக்கம் வரும் பொழுது சம்பாத்தியம் அதிகமாகும். அந்த சம்பாத்தியம் அதிகமாகும் பொழுது சந்தோஷம் கிடைக்கும். ஆக மகர ராசிக்காரர்களே, கவலைப்படாமல் சுறுசுறுப்பாக உங்கள் பணிகளை நோக்கி செயல்படுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் வெற்றிகரமான ஆண்டாகவே அமையும். கும்பராசி நேயர்களே, ஒரு அற்புதமான வருடம் உங்களுக்கு ஆரம்பமாக இருக்கின்றது. கும்பத்திற்கு வந்துவிட்டால் ஜென்மச்சனியாமே இந்த முறை என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் சனி தன்னுடைய ஆட்சி வீட்டில் இருப்பவனுக்கு என்றைக்குமே வந்து தீங்கு செய்வதே கிடையாது.
அது சில பாடங்களை வேண்டுமானால் கற்றுக் கொடுக்கும். அப்படி பாடங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது சில சின்ன சின்ன வலிகள் நமக்கு தோன்றத்தான் செய்யும். அதையெல்லாம் பற்றி கவலைப்படக்கூடாது. நாம் நல்ல நல்ல முறையில் புதிய புதிய திட்டங்களை வகுக்க வேண்டும். வருங்காலத்திற்கு தேவையான மிக நல்ல நல்ல திட்டங்களை வகுக்க வேண்டும். திட்டங்களை வகுக்கும் பொழுது அதில் சேதாரம் ஏற்படுமா, இல்லை பொருளாதாரம் சரிப்படுமா என்றெல்லாம் நாம் நினைத்து சரியாக செதுக்கி அந்த திட்டத்தை செயல்படுத்தும் பொழுது சனி உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு இந்த முறை அக்டோபர் முப்பதிலே ராகு மீனத்திற்கு வரும் பொழுது உங்களுடைய ராசிக்கு இரண்டுக்கு வந்து விடுவார். அப்பொழுது குழந்தை பாக்கிய தடைகள் நீங்கி குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. குழந்தை பாக்கியம் வேண்டும் அந்த கும்பராசிக்காரர்கள் தடைபடும் குழந்தை பாக்கியம் தடைபடும் கும்பராசிக்காரர்கள் இந்த ஆண்டு முழுவதும் குரு பகவானையும் ராகு பகவானையும் வழிபட்டு, அதே போல நவக்கிரக ஆலயங்களுக்கு சென்று நவக்கிரகங்களை வழிபட்டு மிகவும் ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொண்டால் சத்தான உணவுகளை அருந்தி நீங்கள் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி பயணித்தால் நிச்சயம் இந்த ஆண்டு கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் ஒரு நல்ல ஆண்டாக அமையும். கும்பராசிக்காரர்களுக்கு சம்பாத்தியம் பெருகும். சம்பாத்தியம் பெருகும் பொழுது கட்டடங்கள் வாங்க வேண்டியது, சொத்துக்கள் வாங்க வேண்டியது, இப்படி பல ஒரு ஆசைகள் நம் மனதிலே ஓடும். அந்த ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக உழைத்து கொண்டிருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், வெற்றி பாதையை நோக்கி சிறிதும் சோம்பல் இல்லாமல் பயணப்படுங்கள். கும்பத்திற்கு இந்த முறை அற்புதமான ஒரு நல்ல ஆண்டாகவே மலரும். அடுத்ததாக மீனராசி நண்பர்களே, மீனராசி நண்பர்களே, இதுவரை இருந்து வந்த சில தடைகள், சில கோபதாபங்கள், சில வெறுப்பு சூழ்நிலைகள் குடும்பத்திலே இருந்திருந்தாலும் அவையெல்லாம் இந்த முறை நீங்க போகின்றன. உங்களுக்கு ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு வந்து விடுவார். ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு மேசத்திலே வந்து அமரும் பொழுது மிக ஒரு அற்புதமான நல்ல பலன்களை உங்களுக்கு எடுத்து தருவார். அந்த ராகுவும் அக்டோபரிலிருந்து உங்களுக்கு குருவுக்கு பன்னிரெண்டிலே வந்து விடுவார். அப்பொழுது உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். சனியும் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டுக்குள் வந்து விடுகிறது. அப்படி பன்னிரெண்டுக்குள் வரும் பொழுது எனக்கு சனியின் தொல்லை இருக்குமா என்று நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஏனென்றால் குருவும் சனியும் சேரும் பொழுது மிக நல்ல நல்ல விஷயங்களை தான் செய்யும். ஆனால் நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. கும்பத்திற்கு வருகின்ற சனி மூன்றாம் பார்வையாக உங்கள் ஆட்சிக்காரரின் குருவை பார்வையிடும். உங்கள் ஆட்சிக்காரரின் குருவை பார்வையிடும் பொழுது மிக நல்ல விஷயங்கள், சொத்துக்கள் வாங்குதல், அதுபோல கட்டடங்கள் வாங்குதல், தோட்டங்கள் வாங்குதல், பிள்ளைகள் பேரிலே சேமிப்பு ஆகியவை இருக்கும். பிள்ளைகளால் சில சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அவையெல்லாம் விரைவிலே தீர்ந்து ஒரு நல்ல நிலை குடும்பத்திலே ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தையின்மை தடை நீங்கி அவர்களுக்கு செயற்கை கருவூட்டல் முறையில் குழந்தைகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய இருக்கிறது. மீனராசிக்காரர்கள் தொழிலிலே மிகவும் சிறப்பான கவனத்தை செலுத்துவார்கள். அவர்களைப் போல் யாரும் தொழிலிலே சிறப்பான கவனத்தை செலுத்த இயலாது. அவர்கள் அப்படி அதிகமாக தொழிலிலே கவனத்தை செலுத்தும் பொழுது எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டார்கள். அப்படிப்பட்ட நீங்கள் பன்னிரெண்டிலே இருக்கும் சனியை பற்றியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. உங்கள் ராசிக்கு வரப்போகும் ராகுவை பற்றியும் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. உங்கள் குரு இரண்டுக்கு பெயர்கின்றாரே என்பது பற்றியும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. ஆண்டாக இந்த ஆண்டை நீங்கள் அனுபவித்துக் கொள்வீர்கள். நல்ல முறையில் அமைப்பீர்கள். வீட்டிலே திருமண தடைகள் நீங்கும். நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். மிக நல்ல ஒரு அற்புதமான ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு நிகழ்கிறது. ஒரு முறை இந்த ஆண்டிலே ஆலங்குடி சென்று வாருங்கள், குருவை வழிபடுங்கள். தென்குடி திட்டை சென்று குருவை வழிபடுங்கள். இல்லையேல் நம் வீட்டிற்கு அருகே இருக்கும் ஆலயங்களில் உள்ள அந்த குருவை வழிபடுங்கள். எப்பொழுதும் குருவின் மந்திரத்தை நீங்கள் உச்சரியுங்கள். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வரா குரு சாஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என்று நீங்கள் அடிக்கடி உச்சரித்து வாருங்கள். மிகவும் நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கும். அதே போல பொது பலன்களாக எடுத்துக்கொண்டால் அனைத்து ராசிக்காரர்களும் சேர்ந்து ஆரோக்கியத்தை முதலில் நாம் வளர்க்க வேண்டும். ஆரோக்கியம் பொதுவாக நல்ல முறையில் இருந்தால்தான் ராசி பலனும் நல்ல முறையில் நமக்கு அமையும். அதாவது பொது இடங்களில் புகைப்பிடிப்பதை நாம் நிறுத்த வேண்டும், மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும், அதேபோல் வீண் ஆடம்பரமான செலவுகளை தவிர்க்க வேண்டும். அதே போல நாம் அந்த கரியமில வாயுவை வெளியிடும் குளிர்சாதன பெட்டிகளையும் அதே போல வாகனங்களையும் மிகவும் அந்த பயன்பாடுகளை குறைக்க வேண்டும். நாம் பூமிக்காக பல நல்ல விஷயங்களை செய்ய வேண்டும். குப்பைகளை முதலில் குப்பை தொட்டியில் போட்டு பழக வேண்டும். நாம் குப்பைகளை குப்பை தொட்டியிலே போடுவதில்லை. நம்முடைய வீட்டை விட்டு அதை காலி செய்தால் போதும் என்று நினைத்து எங்கெங்கே கண்ட கண்ட இடத்திலே போட்டு விடுகின்றோம். எச்சிலை கண்ட கண்ட இடத்திலே துப்புகின்றோம். சிறுநீரை கண்ட கண்ட இடத்திலே கழிக்கின்றோம். நாம் அனைத்து ராசிகளும் சேர்ந்து பனிரெண்டு ராசியினரும் சேர்ந்து நல்ல முறையில் சுகாதாரத்தை பரப்பி நம் அன்பர்களுக்கெல்லாம் நல்ல நல்ல சிந்தனைகளை கொடுத்தால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் இந்த ஆண்டு மிக சிறப்பாகவே இருக்கும். நாமே சுகாதாரத்தை கெடுத்து கொண்டு ஐயோ ராசி மாறிவிட்டது போல எனக்கு சுகாதாரம் போய்விட்டது, உடல்நிலை சரியில்லை என்று நாம் எல்லாம் கதறக்கூடாது.
நாம் இந்த பூமியை காப்பாற்ற நம்முடைய நல்ல நல்ல விஷயங்களை செய்து வெற்றிகளை பெறுவோமாக. இந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அனைத்து ராசியினருக்கும் மிகவும் ஒரு நல்ல நல்ல விஷயங்களை, அற்புதமான விஷயங்களை, மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, தன லாபத்தை, குபேர அம்சத்தை வழங்க இருக்கின்றது. அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீனாட்சி சுந்தரம்.